அது சிக்ஸ்த்தில் படிச்சேன்னு நினைக்கிறேன்.
அந்த வயசில் படிக்கிறது, அதுவும் டெக்ஸ்ட் புக்கில் படிக்கிறது, அதுவும் மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டத்தில் வந்த டெக்ஸ்ட் புக்கில் படிக்கிறது, உங்களால் அதை தப்புன்னு ஒத்துக்கவே முடியாது.
ஃபஸ்ட்டு பதிஞ்சதுனால.
ஏன்னா அச்சில் இருப்பது தான் அறிவு அப்படிங்கிறதா மெக்காலே எஜுகேஷனுடைய கான்செப்ட். டெக்ஸ்ட்டில் நான் பிரிண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை கொடுத்துட்டா அதான் அறிவு. இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசும்போது நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் அறிவுபூர்வமாக பேசுகிறீங்கன்னு வைங்களேன், உடனே உங்கள் ஃப்ரெண்டு கேட்பார், மாப்பிள்ளை இதை எங்கே படித்த? இல்லை உங்கள் அப்பாவே உங்கள் அம்மாவே எங்கப்பா படிச்சது அப்படின்னு கேட்பாங்க. இந்த இடியம் இருக்குல்ல, அது இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. சரி, நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்கன்னா அது எங்கேயோ படித்ததாக தான் இருக்கணுமா என்ன? ஏன் நீங்கள் உங்கள் சொந்த அறிவில் யோசிச்சது வந்து அறிவாக இருக்கக்கூடாதா? நீ எங்கேயோ ஒரு இடத்துல படிக்கிறது எவனோ ஒருத்தன் புக்கு எழுதி வச்சது தானே. டெக்ஸ்ட்டில் கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து அறிவு, அச்சில் இருப்பது அறிவு. இப்போ அதை தான் நியூ எஜுகேஷன் பாலிசி மாற்றுது. டெக்ஸ்ட் புக்கில் இருக்குன்றதுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பணும்னு அவசியம் இல்லை. நீ போய் உன்னுடைய ரிசர்ச்சை பண்ணு. ஒவ்வொரு தனி மாணவனும் தன்னுடைய ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் நியூ எஜுகேஷன் பாலிசியினுடைய அடிப்படை. மெக்காலே எஜுகேஷன்லேருந்து வெளில கொண்டு வரோம். இந்த மெக்காலே எஜுகேஷனில் நீ போயிட்டதுனால தான் இந்த ஆரிய திராவிட இனவாதத்தை உங்களால் மறுக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் டெக்ஸ்ட் புக்கில் படித்து தொலைஞ்சிட்டீங்க. இப்போ எங்கள் ஆளுங்களே ஈவே ராமசாமி வந்து ஈவே ராமசாமின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப வாயே வராது, கஷ்டப்படுவாங்க.
பெரியார்.
காரணம்னா நிறைய இப்போ எங்கள் லீடர்ஸ்டே நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் விக்டிம் ஆஃப் மெக்காலே எஜுகேஷன் சொல்லியிருக்கேன். அவங்க ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும். படிச்சிட்டீங்க, மனப்பாடம் பண்ணிட்டீங்க, முடியாது உங்களால். Because victim of Macaulay education.